வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். ஆத்ம சுத்தி, அதிலிருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். ஆத்ம சுத்தி என்றால் ஆன்மாவுடைய தூய்மையை பற்றி சொல்றதுதான். இறைவனுடைய திருவடிகளை ஆன்மா லயிச்சு இருக்கிறது தான் ஆன்மாவிற்கு பேரின்பம். அதை பத்தி சொல்றதுதான் ஆத்ம சுத்தின்ற பகுதி. ஆடுகின்றில்லை கூத்துடையான் கழற்கு அன்பு இல்லை என்புருகி பாடுகின்றில்லை பதைப்பதும் செய்கில்லை பணிகிலை பாதமலர் சூடுகின்றில்லை சூற்றுகின்றதும் இல்லை துணை இலி பிணை நெஞ்சே தேடுகின்றில்லை தெருவுதோறும் அலறிலை செய்வதொன்று அறியேனே. இதயம் இடைவிடாது இயங்கிக் கொண்டே இருக்கிற அதோட இயக்கம்தான் உடல் அசைவுக்கு காரணம். ஆனா அந்த இதயம் வந்து இறைவனுடைய இறைப்பணிக்கு இறைப்பணிக்காக இயங்காம இருக்கிறதால அதை பிண நெஞ்சேன்னு சொல்றாரு. உயிர் நீங்கிய உடல் போன்ற நெஞ்சமே, உன்னை ஆண்ட சிவபெருமானுடைய திருவடியை வந்து நீ அன்பு கொண்டு கூத்தாடவும் இல்லை, அந்த கூத்தினை உடையவனோட மீது உனக்கு அன்பும் இல்லை, அவருடைய புகழை எண்ணி எண்ணி எலும்புருக அளவுக்கு நீ பாடவும் இல்லை. இறைவனுடைய இறைவனுடைய அடியார்களை இறைவனுடைய திருமேனியை பார்த்த போதெல்லாம் இந்த திருவடி பேரு எப்ப கிடைக்கும்னு நீ மனம் பத பதைக்கவும் இல்லை. அவர் இருக்கிற இடம் நீ தேடி போகவும் இல்லை, தெரு தேரும் நீ போய் அலை அலறவும் இல்லை. இப்படி கடமையிலிருந்து தவறியதால நெஞ்சமே நீ துணை இல்லாம இருக்க. இப்படிப்பட்ட உன்னை நான் வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கேன். அறிவு இல்லாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருள் மேல் நெறியெல்லாம் புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானை பிரிவு இல்லாத இன் அருள் கண் பெற்றிருந்தும் மாறி ஆடுதி பிண நெஞ்சே கீறி எல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. இந்த பாட்டிலையும் பிண நெஞ்சேன்னு சொல்றாரு. ஏன்னா அது செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்யாது செயலற்று இருக்கிறதால பிண நெஞ்சேன்னு சொல்றாரு. அதாவது அறிவென்றதே சிறிதும் இல்லாத என்னை வந்து தானே வந்து ஆட்கொண்டு அருளி மேலாகிய வீட்டிற்கான வழிகளை எல்லாம் மெய்ஞானமாக சொல்லி அவருடைய திருவருளை எனக்கு கொடுத்திருந்தோம். நீ வந்து இப்படி தடுமாறியே, நீ இப்படி ஏறுமாறாக இருக்கிறதால அடங்கி இருக்க வேண்டிய குணங்களான வஞ்சகம், பொய், காமம் முதலிய குணங்களை எல்லாம் இப்ப தலை தூக்கி ஆடிட்டு இருக்கு. திருவருளை மூழ்கி உயர வேண்டிய என்ன கெடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சு இப்படி நீ கெடுத்துட்டியே அப்படின்னு சொல்றார். மாறி நின்றது என்னை கெட கிடந்தனை எம் மிதி இலி மட நெஞ்சே தேறுகின்றிலம் இனி உனை சிக்கென சிவன் அவன் திறன்கோள் மேல் நேரு நின்றது கண்டனை ஆயினும் நெக்கில்லை இக்காயம் கீறு நின்றில்லை கெடுவது உன் பரிசு இது கேட்கவும் கில்லேனே.
அறிவு என்றது சிறிதும் இல்லாத மட நெஞ்சே, எனக்கு எதிரா நின்று நான் அழியும்படி நீ உள்ளாய். உடன் பிறந்தே கொள்ளும் வியாதி போல என்னுடனே தோன்றி வளர்ந்து எனக்கு கேடு செய்யற உன்னை வந்து நான் நம்ப மாட்டேன். உமாதேவியரை இடது பாகத்தில் வச்சிருக்கிற சிவபெருமானுடைய திருநீற்று திருமேனியை பார்த்தும் நீ உள்ள நெகிழவும் இல்லை, இந்த உடலை நீ அழிக்கவும் இல்லை. அதனால இனிமே நீ சொல்றதெல்லாம் நான் காதுல வாங்கவும் மாட்டேன், உன்னை நம்பவும் மாட்டேன். கிற்றவா மனமே கெடுவாய் உடையான் அடி நாயேனே விற்று எல்லாம் மிக ஆள்வதற்கு உரியவன் விரைமலர் திருப்பாதம் முற்று இலா இளந்தளிர் பிரிந்திருந்து நீ உண்டன எல்லாம் அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவு அறுக்கிலேனே. அனைத்தையும் அடைய துடிக்கிற ஆசை நீங்காத நெஞ்சமே, இறைவனுடைய இளந்தளிர் திருவடிகள், அதாவது இளந்தளிர் என்றது ரெண்டு ஒரு நாள்ல அதோட பசுமை மாறி முற்றிடும். ஆனா இறைவனுடைய திருப்பாதமான இளந்தளிர் வந்து எப்பொழுதும் மாற்றமெல்லாம் இருக்கிறது தான் முற்றிலா இளந்தளிர் சொல்றாரு. இறைவனுடைய திருவடியில ஈடுபட்டுட்டு இருக்கும் பொழுது இந்த உலகியல் இன்பங்களுடைய வாசனைகளால அதனை அப்படியே விட்டுட்டு போயிட்டேன். இந்த உலக உலகியல் அறிவையும் பெருமையும் என்னால அளவிட்டு சொல்ல முடியாதா? அதாவது உலக இன்பத்தில் ஈடுபட்ட மனதை வந்து இடித்துரைச்சு இறைவனுடைய திருவடியிலே சார்ந்திருக்கணும்னு வற்புறுத்தி சொல்றாரு. அளவு அறுப்பதற்கு அரியவன் இமையவர்க்கு அடியவர்க்கு எளியவன் நம் களவு அறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்து உணர்ந்து இருந்தேயும் உள கருத்து உனை நினைந்து உளம் பெறும் கலன் செய்ததும் இலை நெஞ்சே பலகு அறுத்து அடையான் கழல் பணிந்திலை பரகதி புகுவானே. நெஞ்சே, தேவர்களால் அளவிட்டு சொல்ல முடியாதவனும் அடியவர்களுக்கு எளியவனுமான இறைவன். அதா ஏன்னா தேவர்கள் வந்து அதிகாரத்தால மூடப்பட்டவங்க. அதனால இந்த உருவம் இந்த நிறம் அப்படின்னு அளவிட்டு சொல்றதுக்கு அரியவன் ஆயினேன். இறைவனுடைய திருவடி மிக மிக தூய்மையானது. ஒரு தூய்மையான இடத்துக்கு போறதா இருந்தா உடல் தூய்மையும் உடை தூய்மையும் இருக்கணும், இல்லைன்னா போகமாட்டோம். ஆனா இறைவனுடைய திருவடி மிக மிக தூய்மையானது. அப்போ எல்லா குற்றங்களையும் மனசுல வச்சுக்கிட்டு நம்ம எப்படி இறைவனுடைய திருவடியை பணிய முடியும்? அதனால அந்த மனதுக்கு சொல்றாரு, நீ உனக்குள்ள இருக்கிற எல்லா குற்றங்களையும் நீ போக்கிட்டு இறைவனுடைய திருவடியை நீ ஏந்தி கொள்ளணும். புகுவதாவதும் போதரவில்லதும் பொன்னகர் புகர்போதர் குகுவதாவதும் எந்த எம் பிரானனை யாண்டவன் கழற்கன்பு நெகுவதாவதும் நித்தலும் அமுதோடு தேனோடு பால் கட்டி மிகுவதாவதும் இன்றெனில் மற்றிதற்கென் செய்கேன் வினையேனே. தெய்வீக பெருநிலை என்றது வந்து அன்பர்கள் அடைகின்ற ஒரு பெரிய விஷயம். இது ஒரு தடவை அடைஞ்ச பிறகு மறுபடியும் இழக்க போறது ஒண்ணும் இல்லை. இறைவனோ இறைவனுடைய திருவருளோ வந்து வீடு மாடு பொன் பொருள் போன்ற பொருள்கள் போல தன்னுடைய முயற்சியால கிடைக்கின்ற விஷயங்கள் இல்லை. இறைவனுடைய திருவடியில நம்ம அன்போட உருகி இருக்கணும். அதனால பேரானந்தம் வந்து பெருவெள்ளமாக ஓடி இருக்கணும். அத்தகைய பேரு எனக்கு கிடைக்காதது வந்து என்னுடைய வினையோட விளைவுதான்னு சொல்றாரு.
வினையின் போலுடை யார்பிறராருடைய அடி நாயேனைத் திசையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பன்று மற்றதானாலே முனைவன் பாதநன் மலர் பிரிந்திருந்தும் நான் முட்டிலேன் தலைகீறேன் இனையென் பாவனை இரும்புகல் மனஞ்செவி இன்னதென்ன அறியேனே. என்ன போன்ற தீவினைகள் செஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? என்னை விட்டு விலகி இருக்கணும் அப்படின்னு இறைவனுக்கு ஒரு துளி கூட எண்ணம் இல்லை. ஆனா நான் அவரை விட்டு பிரிஞ்சேன். அது வந்து செய்யக்கூடாத செயல். அவருடைய திருப்பாத மலரையும் விட்டு நான் பிரிஞ்சேன். அது எப்பேற்பட்ட தீய செயல். இறைவனை விட்டு பிரிஞ்ச உடனே தண்ணீரை விட்டு எடுத்த மீன் போல நான் உயிர் பிரிஞ்சிருக்கணும். ஆனா பிரியல, நானாவது பிரிச்சிருக்கணும். ஒரு கல்லுல போய் தலையை முட்டிட்டோ கத்தி போன்ற கூர்மையான ஆயுதம் வச்சு தலையை கீறியோ ஏதாவது செஞ்சிருக்கணும். நான் தலையை முட்டிக்கவும் இல்லை, தலையில கீறிக்கவும் இல்லை. நான் ஒரு உணர்ச்சி இல்லாத இரும்பு. என் மனம் வந்து ஒரு கல்லு. என்னுடைய செவி அது எப்படிப்பட்டதுன்னே எனக்கு தெரியாது. ஏனை யாவரும் எய்திடலுற்ற மற்றென்ன தென்றறியாத தேனை ஆன் நெய்யை கரும்பின் இன்தேறலை சிவனை என் சிவலோக கோனை மான் அன நோக்கி தன் கூரனை குறுகிலேன் நெடுங்காலம் ஊனை யான் இருந்தோம்புகின்றேன் கெடுவேனு உயிரோயாதே. அடியார்கள் இல்லாத மற்ற அனைவருமே இறைவனுடைய அடியை சேர்ந்த பிறகும் இத்தன்மதான தெரியாத தேனையும் கரும்பின் தெளிந்த சாற்றையும் பசுவின் நெய்யும் போன்ற சிவபெருமானை, மான் போன்ற விழிகளை கொண்ட உமாதேவியரை ஒரு பாகத்தில் வச்சிருக்கிற சிவபெருமானை நான் நெடுங்காலமாக அடையவே இல்லை. ஆனா உயிர் தாங்கிய இந்த உடலை ரொம்ப பத்திரமா பாதுகாத்துட்டு இருக்கேன். இப்படி செய்யறதுக்கு பதிலா அழிஞ்சு போவதே சிறந்தது. ஓய்வில்லாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் தாழ் தந்து நாயிலாகிய குலத்தினுள் கடைப்படும் எனை நன்னெறி காட்டி தாயிலாகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனி காணேன் தீயில் வீழ்கிலேன் தின்வரை உருகிலேன் செழுங்கடல் புகுவேனே. சிவபெருமானுடைய திருவடிகள் அழிவற்றவை. அந்த திருவடிகளுடைய அழகை வந்து ஊமை சொல்றதுக்கும் எதுவும் இல்லை. அத்தகைய திருவடியை வந்து நான் காணும்படி எனக்கு அருள் புரிஞ்சாரு. நாயை விட சாதாரணமாக இருந்த எனக்கு வந்து ஒரு தாயை விட தாய் தன் குழந்தை காட்டுற அன்பை விட சிறந்த கருணை எனக்கு வழங்கினாரு. அந்த தலைவனை நான் இப்ப பார்க்க முடியல. ஆனா நான் வந்து நெருப்புல விழுந்து குதிச்சோ இல்ல மலையிலிருந்து குதிச்சோ ஆழ்கடல்ல மூழ்கியோ உயிரை விட்டுடாம காப்பாத்திட்டு இருக்கேனே. வேனில் வேல்கனை கிழித்திட மதி கெடும் அது தனை நினையாதே மான் நிலாவிய நோக்கியற் படிரிடை மத்திடு தயிராகி தேன் நிலவிய திருவருள் புரிந்தவென் சிவநகர் புகப்போகேன் ஊனில் ஆவியை ஓம்புதற் பொருட்டினும் உண்டிடு திருந்தேனே.
வசந்த கால மன்மதுடைய அன்பு வந்து என் இதயத்தை கிழிக்க, மான் போன்ற பார்வை கொண்ட பெண்களிடம் சிக்கி மத்தினால் கடையப்பட்ட தயிர் போல நான் கலங்கி நின்றேன். தேன் போன்ற சுவையுள்ள இறைவனுடைய திருவருளை எனக்கு வழங்கிய சிவபெருமானுடைய சிவபுரத்துக்கு நான் இன்னும் நுழையவே இல்லை. ஆனா இன்னமும் உண்பதும் உடுத்துவதுமாவே இருக்கேன். உண்பதும் உடுத்துவது வந்து உடலுக்கு தான் நன்றி, உயிருக்கு இல்லை. மீண்டும் அடுத்த பதிவுல திரு சதகம்ல இருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். நன்றி, வணக்கம்.